Hey guys, welcome to Sri Meera Fashion. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பர் டூப்பரான கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரியோட கலெக்ஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் மீரா ஃபேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ தான் இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. பார்க்கவே லுக்காகவும் பிரைட்டாகவும் இருக்குல்ல. இந்த சாரியோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா fancy Banarasi golden tissue saree. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இதுதாங்க ப்ளவுஸு. ஸோ பிங்க் கலரில் பிளெயினாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அட்ராக்டிவாக பல பலன்னு இருக்குல்ல. ஸோ இந்த சாரீ இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைக்கிது. சாரியோட மொத்த லென்த்து 5.5 மீட்டரும் ப்ளவுஸோட லென்த்து 0.9 மீட்டர்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் யாருக்காவது கிஃப்டாக கொடுக்குறீங்க இல்லை ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகணுன்னா இந்த சாரீ ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லலாம். இதில் இன்னும் நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ அந்த கலர்ஸ்லாம் இப்போ நான் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். சேம் இதே கான்செப்டில் உங்களுக்கு ட்ரெண்டிங்கான சாய் பல்லவி சாரீ, நயன்தாரா சாரீ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா கலர்ஸில் இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸாக பாருங்கள். இதில் உங்களுக்கு எந்த கலர்ஸ் பிடிக்குதோ அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இப்போ சாரியோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தோன்னா வெறும் 800 மட்டும்தான். 800 இன்சைடு TN free ஷிப்பிங்கில் கிடைக்குது. உடனே உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸை பார்க்குறதுக்கு மீரா ஃபேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.